The most prettiest and gorgeous Priyala priyaalaiya அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Trending ஜூலை எயிட்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது. ஆஹ் கடவுளுக்கு நன்றி, ஆஹ் கடவுளுக்கு மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி, என்னோடய ஃபேமிலி அண்ட் யூபிடி ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். Thank you press and media for spending your valuable time and coverage. Producers Anand sir and Meenakshi ma'am. Meenakshi ma'am நான் மீட் பண்ண one of the boldest women. நம்மளோட குட்டி குட்டி கான்வர்சேஷனில் கூட there'll be hell lot of learning ma'am. You're truly inspiring. Thank you sir for the opportunity. So Trending ஒரு ஆடிஷன் கால், ரெண்டு கஷ்டமான சீன்ஸ், இதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம், நம்ம இந்த படம் பண்ணுறோம் அப்படின்ற சந்தோஷத்தை விட பதட்டமும் பயமும் தான் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரெண்டு விஷயம். ஒன்று, நிறைய ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற சென்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட். நம்ம ஃபுல் டூ ஹவர்ஸ் ஃப்ரேமில் இருக்கிறோம், அதை ஹோல்டு பண்ணணும். அண்ட் ரெண்டாவது விஷயம், படத்தோட ஹீரோ ரொம்ப கஷ்டம். வரேன் சார், அதுக்கு நான் வரேன். அப்புறம் தான் புரிஞ்சுது, ஓகே இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங், அது இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு. அண்ட் இந்த படம் எனக்கு என்னோடய கெரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். Thank you so much Siva sir. Siva சாரோட ரைட்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் இந்த படத்தில் பேசப்படும். Thanks for believing in me sir. Thanks for casting me as Meera in Trending. And ரெண்டாவது ரீசன், நான் சொன்ன மாதிரி படத்தோட ஹீரோ, அவர் பேர்லேயே தெரியும் உங்களுக்கு, Kalaiyarasan, the king of art. So அவர் அவர் படங்களில் அவர் கேரக்டர் மூலமாக அவர் க்ரியேட் பண்ண இம்பேக்ட் எ எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். So it is not a joke to pair up with one of the finest actors of Indian cinema, Kalai sir மாதிரி. Thank you so much sir. You are very friendly and ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட அந்த ஆட்டிடியூடே இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக யதார்த்தமாக எல்லாரையும் ட்ரீட் பண்ணிவிட்டு settle. Thanks sir. It's it's lot of learning for me. And thanks Vidya ma'am, அம்மா கேரக்டர் பண்ணாங்க. Thanks Sam for joining us. உங்கள் வித் மியூசிக் இந்த படத்தை பார்க்குறப்போ பயங்கரமாக இந்த ஸ்கிரிப்டை எலிவேட் பண்ணியிருக்கு. ஸோ படம் Trending, it is about the vlogger, ஒரு vlogging couple பற்றின ஒரு படம். ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள். எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்கார வைக்கிற ஒரு த்ரில்லர் படம். It will be very interesting. Social media use பண்ணுற எல்லாருக்குமே இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும். எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், முடிஞ்சால் ஃபேமிலியோடு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. நன்றி.